பொடி. இப்போ இது வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். நாலு பங்கு உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்துருக்கோம். கருப்பு உளுந்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அதுதான் உடம்புக்கு நல்லது, இதுவும் நல்லது தான். இப்போ உருட்டு உளுந்துல நம்ம செய்கிறோம். நாலு பங்கு உருட்டு உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். வெள்ளை உளுந்து ஒரு பங்கு கடலைப்பருப்பு, வத்தல் வந்து நூறு கிராம் வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பங்கு எள்ளு வச்சுருக்கோம். இந்த இது கருவேப்பிலை இரு ரெண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு நூறு வெள்ளைப்பூடு போட்டிருக்கோம் போடுவோம். நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா வாடையாக இருக்கும். பெருங்காயம் ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம், அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இட்லி பொடி வறுக்க போகிறோம். பங்கு இட்லி பொடி வீசி நானூறு கிராம் போட்டிருக்கோம். நூறு நூறு உலக்குல நாலு உலக்கு. இது வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிறணும், இல்லாட்டி பச்சை வாடை வரும். இப்போ ஆமாம், நீ உளுந்த கொட்டி விட்டுற வேண்டியதுதான். இன்னும் வறுபடணுமா? அடுத்து கடலைப்பருப்பு போட்டு வறுக்கிறோம். இந்த கடலைப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறோம். இந்த இட்லி பொடி வந்து எங்கள் அம்மாச்சி எங்கள் அம்மாவுக்கு நல்லா சொல்லிக் கொடுத்தது. நல்லா வாடையும் இந்த வெள்ளைப்பூடு பெருங்காயம் கூட கொஞ்சம் பெருங்காயம் போடையில நல்லா கம கமன்னு இருக்கும், வாடையாகவும் இருக்கும். நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டதுப்பா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதே மாதிரி இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கடலைப்பருப்பை கொட்ட போகிறோம். கொட்டிட்டு அடுத்து இந்த எள்ளை போட்டு வறுக்க போகிறோம்.
இப்போ அது நல்லா சட சடன்னு வெடிச்சு வருது, சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ மிளகா வத்தலை வறுக்க போகிறோம் போட்டு. மிளகா நொடி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு உப்புக்கள் போட்டுக்கலாம். உப்புக்கள் போட்டோம்னா அந்த மிளகா நொடி வராது. அடுத்து வந்து பூண்டை போட போகிறோம். பூண்டை போட்டு ஒரு வறுவ வறுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லா அலசி வச்சுருக்கோம். ஈரப்பதத்து போக வறுத்துட்டோம்னா பூண்டை வந்து கடைசியில் தான் போட்டு அரைக்கணும் எப்பயுமே. பொடிகள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டை போட்டோம்னா நல்லா இட்லி பொடியும் பூண்டும் ஒன்றா பிறண்டு வரும், நல்லாயிருக்கும் வாடையாகவும். தோலோடு தான் போடணும் மெயினாக. பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பூண்டை எடுத்துடலாம். பச்சை வாசனை போக எடுத்துட்டோம்னா அடுத்து வந்து கருவேப்பிலை. எதுக்குமே எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. எண்ணெய் ஊற்றாமே வறுத்துட்டா தான் பொடி கெடாமல் எண்ணெய் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த பெருங்காயத்தை வந்து நம்ம சட்டியில் போட்டு வறுக்க வேண்டியதில்லை. இந்த பருப்பு வறுத்த சூடு இதுலேயே போட்டு விட்டோம்னாலே இந்த பருப்பு வறுத்த சூடுலேயே இதுலேயே கொஞ்சம் சூடாகி வதங்கிடும். அதனால இதை வறுக்க வேண்டியதில்லை.
அரைச்சிட்டோம். இப்போ இட்லி பொடி அரைச்சதுல இவ்வளோ கிடச்சிருக்கு. இதை இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வேறு எந்த கலரும் சேர்க்காதனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது இயற்கையாகவே வீட்டில் தயாரிக்கிற பொடி.